அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அற்புதமான ஒரு மூலிகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா பூனை மீசைன்னு சொல்லுவாங்க. பூனையினுடைய மீசையினுடைய வடிவத்தை கொண்டுள்ளதுனால தான் இந்த செடியை வந்து ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக பூனை மீசைன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய ஒரு செடிங்க. பார்க்குறதுக்கு செடி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே பட் இதில் நிறைய விதமான அற்புத மருத்துவ குணங்களில் உள்ள ஒரு செடியை நம்ம கருதப்படுதுங்க. இந்த செடி எந்த மாதிரியான மருத்துவத்தை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநீரக பிரச்சனைகளை வந்து சரி செய்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்தாக பயன்படக்கூடிய ஒரு செடிங்க. இந்த செடியை நம்ம எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் 12க்கு 12ன்ற க்ரோ பேக் இருந்ததுன்னா இந்த செடியை ஒரு செடியை வாங்கி வச்சுட்டாலே போதுமானதுங்க. நிறையவே க்ரோத் இருக்கும். ரொம்பவே அற்புதமான ஒரு செடிங்க. இந்த செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய நம்ம லீஃபை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நமக்கு மருத்துவ குணங்களுள்ள பாகம் அப்படின்னு நம்ம சொன்னால் அதில் இருக்கக்கூடிய லீவ்ஸ் தான். நீங்கள் என்ன பண்ணலாம், ஹாட் வாட்டரில் ஒரு 10 லீவ்ஸ் 5 லீவ்ஸ் போட்டு நீங்கள் சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ, சுகரோ இல்லை வெல்லமோ எப்படி வேணாலும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய சிறுநீரக பிரச்சனைகளை வந்து மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செடியாக பயன்படுதுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே கிடைக்குங்க. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்மளுடைய விவசாய நண்பர்களும் நிறைய பயிரிட்டு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. பட் உங்களுக்கு ஏதாவது வீட்டு பர்பஸ்க்காக ஒரு பிளான்ட் வேணும்னா, 2 பிளான்ட் வேணும்னாலும் சரி, எவ்வளோ பிளான்ட் வேணுனாலும் நாங்கள் தர தயாராக இருக்கோம். பட் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய முக்கிய செடின்னே சொல்லலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள்னு பார்த்திங்கன்னா சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாமே தீர்க்கிறது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ரத்த அழுத்தத்தையும் சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க, காய்ச்சலையும் சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த செடி வந்து ரொம்பவே மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு செடியாக கருதப்படுதுங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது 6 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், செடியினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 100 செடிகளுக்கு மேலே இருக்கும். வேணுன்ற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேரான வெரைட்டினே சொல்லலாங்க. ஸோ ரொம்ப பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு செடி. ரொம்ப அற்புத மருத்துவ குணங்களை வந்து கொண்டு இருக்கிற ஒரு செடின்னே சொல்லலாம். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிமையாகவே நம்மளால் வளர்க்க முடியுங்க. இயற்கையான முறையில் வளர்க்குறது மூலிமா உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக உங்களுடைய கார்டனிங் வந்து செழுமையாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அடிக்கடிக்க ஹெர்பல்ஸ் எடுக்கும் போது வேகமாக எடுக்க முடியும். ஒரு மருந்தோ ஒரு பொருளுக்கு மருந்து அடித்தோன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு 10 நாள் கழித்த பிறகு தான் அந்த பொருளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இயற்கையை பயன்படுத்தும் போது ஒரு 2 டேஸ்லேயே அந்த செடியை நம்ம தான் ஹார்வெஸ்ட் பண்ணி பயன்படுத்தலாம். ஸோ முக்கியமான இதில் பயன்படுத்தக்கூடிய பாகங்கள் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற லீவ்ஸை தான். அதில் இருக்கிற லீவ்ஸை வந்து நீங்கள் காய வச்சு கூட பொடி பண்ணி கூட நீங்கள் பாலோ இல்லை நீங்கள் சாப்பிடக்கூடிய ஹாட் வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த செடியில் இருக்கக்கூடிய லீவ்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே நினச்ச நேரத்தில் இந்த எடுத்துக்கலாம். பட் நீங்கள் ஹெர்பல் டீயாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பால் டீயாக சாப்பிட்றத விட ஹெர்பல் டீயாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய சேனல் பிடிச்சதா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.